Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சென்னை வில்லிவாக்கம் ஸ்ரீ பாலி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். ஸ்ரீ பாலி அம்மனுடைய அருளால் வாழ்க்கையிலே எல்லா விதமான சௌபாகியங்கள் ஐஸ்வர்யங்கள் கிடைக்கட்டும். நாகதோஷங்கள்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஸ்தலம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்று அதிகாலை மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரை நவமி திதியும் அதன் பின்னர் தசமி திதியும் உள்ளது. இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிஷம் வரை திருவாதிரை நட்சத்திரமும் அதன் பின்னர் புனர்பூச நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிஷம் வரை சித்த யோகமும் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ளது. இன்று அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டிரம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற வேண்டிய நாள். வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறணும்னா ஃபஸ்ட்டு முயற்சி வேணும். சும்மா உட்காந்துருந்தா ஆண்டவன் கூட ஒன்றும் கொடுக்க மாட்டார், அதிர்ஷ்டம் கூட வராது. ஃபஸ்ட்டு முயற்சி இருந்தால் தான் எதுவுமே நடக்கும். ஸோ அந்த முயற்சியை போட வேண்டியது நம்மளுடைய கையில் தான் இருக்குது. கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு. வரவேண்டிய பாக்கிகள் சிலருக்கு வந்து சேரும். வீட்டிலே இருந்த குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உத்தியோகம் தொழிலிலே கான்சன்ட்ரேஷனோட இருங்க. ஆஃபீஸில் வந்து தேவையில்லாத விஷயங்களில் மாட்டிக்காதீங்க. பெண்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவை ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. ரிஷபராசி என்பர்களே, வரவுகள் வருகின்ற நாள். ஏதோ ரூபத்தில் வரவுகள் வரும். தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை தரும். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் சில மனக்கவலைகள் இருக்கும். யார்கிட்ட போய் நான் சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். மாணவர்கள் அறிவுத்திறன் வளரும்.
வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. ஆட்டோமொபைல் துறையில் பணியாற்றுபவர்கள், மெக்கானிக்கல், சிவில் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு ஒரு புரோகிரஸை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாது அப்படிங்கிற விநாயகருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். குறிப்பா தொழில் வியாபாரத்தில் ரொம்ப நாளாக இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க, இந்த கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணணும் அப்படின்னு, அது சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு நல்ல செய்தி வந்து சேரும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ், கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வீட்டிலே ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படும். பெரியவங்களை மதிக்க பழகுங்க. அவர்களுடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுறது நல்லது. வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு நீங்கள் வெள்ளை நிற புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், பாசிட்டிவாக இருக்கணும். கஷ்டமோ நஷ்டமோ ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி களத்தில் இறங்கணும். வீட்டில் இருப்பவர்களுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்களுக்கு நன்மையான நாள். ஆண்களுக்கு பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். மாணவர்களை பொறுத்தவரையில் குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானை நீங்கள் தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி அப்படிங்கிற திருமுறையை பாடி வழிபடுங்க, நன்மைகள் கிடைக்கும். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து.
சிம்ம ராசி அன்பர்களே, பொறுப்புகள் வந்து சேரும் நாள். ஏற்கனவே நிறைய பொறுப்பு குடும்பத்தில், இதில் புதுசாக ஒரு பொறுப்புன்னு வேற சொல்லிட்டீங்களா அப்படின்னு நினைப்பீங்க. பொறுப்பில்லாமல் வாழ்க்கையில் இருக்க முடியாது. மனுஷன் பிறந்ததுலேருந்து இறக்குற மட்டும் பொறுப்போடு தான் வாழ்க்கை போகும். நமக்காக உழைக்கிறோமோ இல்லையோ, மற்றவங்களுக்காக தான் நம்ம முக்கால்வாசி உழைக்கிறோம் வாழ்க்கையில். கலைஞர்கள் கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. I T, B P O, call centre, K P O, telecom செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மனுக்கு நீங்கள் சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கன்னிராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆகி சர்ஜரியோ ஆப்ரேஷனோ செய்து கொண்டவர்களுடைய உடல்நிலையில் ஓரளவு முன்னேற்றம் உண்டாகும். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களும் கவனமாக இருக்கணும். வயதானவர்கள், பெரியவர்கள் ஸ்டெப்ஸில் நடக்கிற போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், steel, iron business, aluminium business, plastic business பண்ணுறவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. துலாம் ராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கணும். மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. அட்வைஸ் பண்ணுற வேலைக்கு போகாதீங்க. கடன் விஷயத்தில் கவனம் தேவை. கடனுக்காக கடன் வாங்குறது, வட்டிக்காக கடன் வாங்குறது, தெரியாதவங்களுக்கு காசு எடுத்து கொடுக்கறது, தெரியாதுன்னா ரொம்ப பழக்கம் இல்லாதவங்க ஓரளவு தான் தெரியும், அவங்க பேக்ரவுண்டை பற்றி சரியாக தெரியாதுன்னா ரிஸ்கெல்லாம் எடுக்காதீங்க, திரும்பி வராது. டிரைவராக, எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக, செக்யூரிட்டியாக, டெய்லராக, வாட்ச்மேனாக, செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். கார்ப்பரேட் கம்பெனிகளிலே சி லெவல் பொசிஷனில் இருப்பவர்கள், வைஸ் பிரசிடெண்டாக, அசோசியேட் வைஸ் பிரசிடெண்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. இஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
விருச்சிக ராசி என்பர்களே, அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பொறுமை, நிதானம், அமைதி தேவை. எல்லா விஷயத்தையும் மனசில் போட்டு அலட்டிக்காதீங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப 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 கவனம் தேவை. அதே மாதிரி கடன் விஷயத்திலும் கவனம் தேவை. உத்தியோகத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது உங்களுக்கு நல்லது. மேனேஜரோடையோ பாஸோடையோ மோதல் போக்கு வேண்டாம். வீட்டிலே வாழ்க்கை துணையோட தேவையில்லாமல் சண்டை பிடிக்கிறது, சந்தேகப்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அது எங்கேயாவது கொண்டு போய் விட்டுரும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு டிசப்பாயின்மெண்ட்டான ஜட்ஜ்மெண்ட் வர்றதற்கு வாய்ப்பு இருக்குது. விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. கடன் விஷயத்திலே கொஞ்சம் கவனம் தேவை. புது கடன் வாங்குறதை தவிர்க்கிறது நல்லது. ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும். அரசியல்வாதிகள், அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் வரும். ஆனால் சமாளிச்சிருவீங்க. இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பழனி ஆண்டவர் வழிபாடு. பழனி ஆண்டவருக்கு நீங்கள் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. தனுசு ராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். போட்டி இருந்தால் தான் வாழ்க்கையில சுவாரஸ்யமே இருக்கும். இல்லைன்னா வியாபாரம் தொழிலில் போட்டி இருக்கும், சமாளிப்பீங்க. வீட்டில் சகோதரர்களுடன் சில சகோதரிகளுடன் சில பிரச்சனைகள் வரும், சமாளிப்பீங்க. மாணவர்களிடையே ஆரோக்கியமான ஹெல்த்தி காம்படிஷன் இருக்கும். என்ஜினியரிங், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அற்புதமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே small medium enterprise, production unit, manufacturing unit சம்பந்தமான பிஸ்னஸ் வைத்திருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனை நீங்கள் கிழங்கு நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மகர ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். இதை நான் பண்ணுவேன், செய்வேன், ஜெயிப்பேன் அப்படின்னு மனசுல ஒரு தைரியத்தோட இறங்குவீங்க, நடு நடத்தி முடிப்பீர்கள்.
பெண்களுக்கு அருமையான நாள். ஆண்களுக்கு ஆண்களுக்கு சுறுசுறுப்பான நாள். மாணவர்களுக்கும் அருமையான நாள். தம்பதிகளிடையே ஒற்றுமை கூடும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல நியூஸ், நல்ல செய்தி வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே நடைபாதை வியாபாரம், பூ பழை பழம் காய்கறி வியாபாரம், ஜூஸ் கடை வச்சிருக்கிறவங்க, அதே மாதிரி பேக்கரி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. சிவபுராணம் பாடி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கும்பராசி என்பர்களே, பொறுமையா இருந்து சாதிக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலும் ஒரே மாதிரி இருக்காது. பிரச்சனைக்கு பிரச்சனை அப்ரோச் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், ஸ்ட்ராட்டஜி டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், இமிடேஷன் ஜுவல்லரி வியாபாரம் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டில் ஐடி கம்பெனிகளிலே வேலை செய்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிக்க வேண்டும். தாய் தந்தையருடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரர் ஓம் சாலுவேசாய் வித்மகே பக்ஷிராஜாய் தீமகி தன்னோ சரப பிரஜோதியாதுங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மீனராசி என்பர்களே, பொறுமையா இருந்து சாதிக்க வேண்டிய நாள். அவசரம் காட்டாதீங்க. எல்லா விஷயத்திலையும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சில மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. திரும்ப திரும்ப அதான் சொல்கிறோம், உங்களுடைய நன்மைக்காக சொல்கிறோம். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வந்து சேரும். காதலர்களுக்கு காதல் இனிக்கும். பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஃபுட் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கு, டாட்டூ சென்டர் வைத்திருப்பவர்கள், gym, beauty parlour, saloon, sports shop, sports turf நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். டெய்லரிங் ஷாப் வைத்திருப்பவர்கள், பிஸ்னஸ் அதாவது ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரி வியாபாரம் செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. ஓம் மகாலட்சுமிஞ்ச வித்மகே விஷ்ணுபத்னி சதீமகி தன்னோ லட்சுமி பிரஜோதியாங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. நன்றி, வணக்கம்.